அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். குடும்பத்தில் உற்சாகமும் பயனும் தரும் பொழுதுபோக்குகள் எவை? வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். பொழுதுபோக்குங்கிறது உடலுக்கும் உள்ளத்திற்கும் உற்சாகம் தருவதாக இருக்கணும், பயனளிப்பதாகவும் இருக்கணும். பொழுதை வீணடிப்பதாக இருக்கக்கூடாது. அதனால நேரம் வீணாகாமல் தேவையற்ற செலவுகள் வைக்காமல் பார்த்து கொள்ளணும். நல்ல புத்தகங்களை படித்து புது புது விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்க. உங்க அறிவாற்றல் பெருகும். அதோடு தாய்மொழியை தவிர வேறு மொழிகளையும் கற்றுக்கொள்ளுங்க. அப்பதான் நீங்க எங்கு சென்றாலும் மொழி பிரச்சனை வராது. அடுத்து இசை, நடனம் போன்ற ஏதாவது கலைகளை கற்றுக்கொள்ளுங்க. இதனால உங்க உடலும் உள்ளமும் உற்சாகம் பெறும். எழுத்தார்வம் உள்ளவர்கள் பத்திரிகைகளுக்கு உங்க படைப்புகளை அனுப்பலாம். அவை பிரசுரம் கண்டால் ஏற்படும் இன்பமே தனிதான். அடுத்து புது புது வகையான சமையலை கற்றுக்கொள்ளுங்க. இதனால குடும்பத்தினர் அனைவரும் மாற்றத்தை வரவேற்பாங்க. குழந்தைகளோட பள்ளி விடுமுறை நாட்கள்ல பழைய புதிய விளையாட்டுக்களை விளையாடச் செய்யலாம். அதுல நாமும் கலந்து கொண்டா நமக்கும் இளமை உணர்வு திரும்பும். கோயில்கள், பூங்கா, நூலகம் போன்ற இடங்களுக்கு குழந்தைகளுடன் சென்று வாங்க. இதனால நல்ல பழக்கங்கள் குழந்தைகளுக்கு வழக்கமாகும். அவ்வப்போது அக்கம் பக்கத்தினருடன் பேசி பழகுங்க. சின்ன திரையில சோகமான சீரியல்களை பார்ப்பதை விட செய்திகள், நகைச்சுவை காட்சிகளை அதிகம் பாருங்க. உங்ககிட்ட ஓவிய திறமை இருந்துச்சுன்னா அதை மேம்படுத்தி கொள்ளுங்க. ஓவியம் வரைவதால மனம் ஒருநிலைப்படும். அடுத்து தையல் தெரிந்தவங்க வீட்டிலேயே தங்களுக்கு உண்டான உடைகளை தைத்து கொள்ளுங்க. இதனால பார்த்தீங்கன்னா செலவும் மிச்சம், நம் விருப்பம் போல வசதிக்கேற்ப உடைகளை தைத்து கொள்ளலாம். காலம் பொன் போன்றது, நேரம் மிகவும் மதிப்பானது. அதனால அதை வீணாக்காத பொழுதுபோக்குகளை மேற்கொள்ளுங்க. ஸோ இந்த மாதிரி பொழுதுபோக்குகளை நீங்க உங்க வாழ்வுல கடைபிடிச்சா உங்க உடலும் மனமும் உற்சாகமும் பெறும். அதோடு உங்க நேரமும் வீணாகாது. இந்த பொழுதுபோக்குகள்ல உங்களுக்கு எவை அதிகமாக விருப்பம் இருக்கிறதோ அதை தேர்ந்தெடுத்து செய்து நேரத்தை வீணடிக்காது ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.